Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து ஹெல்தியான ராகி ரொட்டி, அதாவது ராயில அடை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையான பொருட்கள் வந்து ராகி மாவு வந்து நான் 2 கப் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுலேயே 1.5 கப் வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். முருங்கைக்கீரை ஒரு 2 கொத்துலேருந்து 4 கொத்து வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்புறம் கடுகு, சீரகம், உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு, உப்பு, காரத்துக்கு பச்சை மிளகா, இது வந்து மல்லித்தழை, உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் இங்கே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். சீரகம் அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இது உங்க மாவுக்கு தகுந்த மாதிரி எச்சு கம்மி நீங்க பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ ராகி ரொட்டி பண்றதுக்கு வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊத்துறேன். நல்லெண்ணெய்ங்கிறதுனால நான் கொஞ்சம் தாராளமாகவே ஊத்துறேன். நீங்க உங்களுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கூடவே சீரகம் சேர்த்திக்கங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சிருச்சு. எடுத்து வச்சிருந்த உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்திக்கங்க. இது வந்து சாப்பிட்ற போது கிரன்ச்சியா இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி மொறுமொறுன்னு வேணும்னு சொன்னீங்கன்னா இன்னும் நிறையா சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு செவந்துருச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் இது வந்து ஒரு 4 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகா வணங்கிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது வந்து சின்னதாக இருந்த வெங்காயத்தை 6 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது இந்த வெங்காயம் எல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெங்காயம், எண்ணெய் இதெல்லாம் நீங்க எவ்வளவு மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெங்காயம் வணங்கிட்டு காட்டுறேன். பாருங்க, வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆயிருக்குது, டிரான்ஸ்பரண்ட் ஆயிருச்சு. இந்த டைம்ல முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுலயும் இரும்பு சத்து நிறைய இருக்குது. அதனாலதான் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துறோம். ராகி ரொட்டி செய்யற போது முருங்கைக்கீரை சேர்த்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கும். பாருங்க, நல்லா வணக்கி விட்டுறலாம். இது வணங்கி அந்த வெந்ததுனால உங்களுக்கு சரியா போகும். முருங்கைக்கீரை வணங்கினது போதும், வெங்காயம் வணங்கினதும் போதும். நம்ம எடுத்து வச்சிருந்தா மல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, மல்லி இலை தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு காட்டுறேன். பார்த்துக்குங்க. இப்ப வந்து இந்த டைம்ல நம்ம மாவையும் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருந்தா 2 கப் மாவு இது, இதையும் இது கூட சேர்த்துக்கிறேன் நான்.
சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே ஒரு வணக்கு பெரட்டி பெரட்டிருங்க. சூடுபட்டா போதும். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. நம்ம மாவு இப்படி வறுத்துட்டோம். இதை வந்து ஒரு பாத்திரத்துல மாத்தி மாவு பிணைஞ்சுக்கலாம் தண்ணி ஊத்தி. இப்ப பாருங்க, மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் இவ்வளவு போடுறேன், உங்களுக்கு தேவையான அளவு நீங்க உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி வந்து வேணுங்கிற அளவுக்கு தொளிச்சு பிணைஞ்சுக்கோங்க. மாவு கெட்டியா இருக்கணும். இந்த மாவு வறுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ராகி ரொட்டி வந்து நம்மளுக்கு சாஃப்டா வரும். அதுக்கு தான் மாவு சூடு பண்றோம், வறுக்கிறது இல்ல. பாருங்க, மாவு இந்த அளவுக்கு பிணைஞ்சுக்கோங்க. உப்பு பார்த்து போட்டு பிணைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு விட இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கணும். இப்படி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்ப வாங்க நம்ம ராகி ரொட்டி தட்டுறதுக்கு போயிடலாம். ராகி ரொட்டி தட்டுறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இப்படியே கல்லுல டைரக்டா தட்டுறேன். தோசைக்கல் வச்சு காஞ்சிருக்குது, அப்படியே தட்டுறேன் நான். கையில தண்ணி தொட்டுக்கோங்க தட்டுறதுக்கு. இப்படி தட்டி விட்டுருங்க. உங்களால முடிஞ்சிச்சுன்னா இப்படி தட்டுங்க, இல்லை அப்படின்னா வாழை இலையில தட்டுங்க. அதையும் தட்டி காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தட்டிக்கோங்க. கையில தண்ணி தொட்டு தட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாம வரும். அதுக்குதான் அது. பாருங்க, தட்டியாச்சு. இப்ப பாருங்க, எண்ணெய் ஊத்திக்கலாம். அதுக்கு உங்களுக்கு வேணுங்கிற எண்ணெய் ஊத்திக்கோங்க. நான் இப்ப இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊத்துறேன். உங்களுக்கு வந்து என்னென்ன இருக்குதோ அந்த எண்ணெய் ஊத்திக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும், வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, நம்ம ராகி ரொட்டி அங்கங்க வெந்து கலர் மாறி இருக்குது. இந்த மாதிரி கலர் மாறினதுக்கு அப்புறம் திருப்பி போட்டீங்கன்னா தான் உடையாம இருக்கும், இல்லாட்டினா பிஞ்சு போகும். அப்படியே திருப்பியாச்சு. பாருங்க, இது நல்லா வேகட்டும். இந்த டைம்ல திருப்பி போட்டது வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மீடியம் டு லோ ஃப்ளேம்லயே வச்சு வேக வைங்க. இந்த ராகி ரொட்டியை நல்லா வேக வச்சு எடுங்க. நான் திருப்பி போட்டுருக்கேன், இன்னும் கொஞ்சம் வேகணும் எனக்கு. பாருங்க, இப்ப வாழை இலையில வச்சு உங்களுக்கு தட்டி காட்டுறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் வாழை இலையில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த எண்ணெய் ஊத்திக்கோங்க. ஃபுல்லா அந்த எண்ணெய் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. வாழை இலையில ஃபுல்லா படுற மாதிரி. உங்களுக்கு எந்த அளவுக்கு ரவுண்டுக்கு இலை இருக்குதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இலைக்கு தகுந்த மாதிரி நான் சின்னதா ஒரு பால் எடுத்திருக்கிறேன். இந்த ராகி மாவை இதில் அப்படி வச்சு தட்டியிருக்கேன்.
கையில ஒட்டுற மாதிரி வந்ததுன்னு சொன்னீங்கன்னா கையில கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுக்கோங்க. இப்படி பக்கத்துல தண்ணி தொட்டு தொட்டு தட்டுனீங்கன்னா கையில ஒட்டாம வரும். நல்லா தட்டியாச்சு. இப்ப இது வந்து கல்லுல மாத்திக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம முதல்ல தட்டின ராகி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம், எடுத்து மாத்திக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம வாழை இலையில தட்டி வச்சதை போடலாம். அது கல்லுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லா கல்லு காஞ்சிருக்குது. இப்ப இது வந்து இந்த போர்டுல இருந்து எடுத்து போட்டுக்கோங்க. பாருங்க, இப்படி கையில எடுத்தீங்கன்னா வந்துரும். இது அப்படியே இந்த தோசைக்கல்லு மேல வச்சிருங்க. வச்சு ஒரு 2 நிமிஷம் விட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த சூடு பட்டுருன்னே வாழை இலை வந்து பிரிஞ்சு வெளியில வந்துரும். அந்த டைம்ல எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்க, இப்ப இது வந்து கையில அடுப்பு சூடு இருக்கு, கல்லு சூடு இருக்குது, எங்களால தட்ட முடியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் நான் இந்த வாழை இலையை வச்சு தட்டி காட்டியிருக்கிறேன். பாருங்க, இப்ப எடுத்துடலாம். அப்படியே எங்கேயும் ஒட்டாம வந்துருச்சு. இதுக்கு வந்து இப்ப மேல கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி விட்டுக்கோங்க. சுத்தியும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி மேலேயும் எண்ணெய் ஊத்தி விட்டுருங்க. அடுப்பு வந்து லோ டு மீடியம்லயே வச்சு வேக வைங்க. அப்பதான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்கும். பாருங்க, இந்த கலர் கொஞ்சம் மாறி வந்திருக்குது. இந்த மாதிரி மாறி வந்ததுக்கு அப்புறம் திருப்பணும். இல்ல அப்படின்னு சொன்னா உடைஞ்சு போகும் உங்களுக்கு. நல்லா வெந்திருக்குது. இப்போ இந்த மாதிரி திருப்பி போடுங்க. இது திருப்பி போட்டு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, இப்ப நம்ம ராகி ரொட்டி நல்லா வெந்துருச்சு. இப்ப எடுத்துடலாம். ஒரு சிலர் வந்து இந்த ராகி ரொட்டிக்கு வெண்ணெய் போட்டு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு விருப்பமா இருந்ததுன்னா இந்த எடுக்கிற டைம்ல கொஞ்சமா வெண்ணெய் போட்டுக்கோங்க. எல்லா பக்கமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அந்த வெண்ணெய் மெல்ட் ஆனா மட்டும் போதும், அப்படியே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு சிலர் இப்படி பண்ணுவாங்க, இந்த ராகி ரொட்டிக்கு வெண்ணெய் போடுவாங்க. பாருங்க, இப்படி எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க, போதும். பாருங்க, இப்ப இது ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்க, அடுத்த ரொட்டி உங்களுக்கு தட்டி காட்டுறேன். அது கொஞ்சம் எண்ணெய் தண்ணி தெளிச்சுக்கோங்க. எனக்கு கையில தட்டுறதுங்கிறதுனால நான் உங்களுக்கு தண்ணி தெளிக்கிறேன். பாருங்க, தண்ணி தொட்டு தொட்டு அப்படியே தட்டிக்கோங்க. இப்படி ஒரு கப்ல கை கிட்ட தண்ணி வச்சுக்கோங்க. இந்த கையில அது ஒட்டுறப்ப இப்படி தொட்டு தட்டிக்கோங்க. இப்படி கையில சூடுபடும், சூடுபடாம இருக்கிறதுக்கும் தண்ணி தொட்டுக்கோங்க.
தட்டியாச்சு. எனக்கு பழக்கம் இருக்குதுங்கிறதுனால நான் இப்படி கல்லுல தட்டிட்டேன். உங்களுக்கும் பழக்கம் இருந்ததுன்னா தட்ட முடிஞ்சுச்சுன்னா தட்டிக்கோங்க, இல்லாட்டி இலையில தட்டி காட்டினேன் இல்லையா, அந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. இப்போ இது வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இப்போ இதுவும் வெந்துருச்சு. இதுக்கும் மேலால கொஞ்சம் வெண்ணெய் போட்டு இறக்கிக்கலாம். இந்த வெண்ணெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. பாருங்க, இப்படி போட்டு உருகுச்சுன்னா போதும், எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம ஹெல்தியான சுவையான ராகி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. இப்போ நான் வந்து தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சுன்னா வேற சட்னி ஏதாவது ஆட்டிக்கோங்க. இதுக்கு வந்து சட்னியே தேவையில்லை, ஏன்னா நமக்கு வெங்காயம் மிளகாய் காரத்துக்கு எல்லாம் போட்டிருக்கிறதுனால சட்னி தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்க சட்னி அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.